அவன் போயிட்டான் தண்ணி குடிக்கிறதுக்கு.
ப ப ப ப ப ப
இப்ப கண்ணு தெரியலையா? கண்ணு தெரியலையா?
ப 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 ஆ ப ப.
அப்ப மிச்சம் இவனுக்கு தெரியுமா? பாத்தியாடா?
எங்க இடி இடிக்குதுன்னு பார்த்தா நம்ம தலைமையில வந்து விழணும்.
பாதகம் செய்து நான் பாவியானேனோ அப்பா,
என்ன என்ன என்ன?
பாதகம் செய்து நான் பாவியானேனோ,
பாதகம் செய்து நான் பாவியானேன். ஐயோ காயம் செய்து என்ன தெய்வமே எனவே தானோ.
இந்த மாதிரி தான். ஆ
விதிதானோ அப்பா. ஆ
அப்பா, உன் மகள் மலர் விழினா தடப்பா, உன்னுடைய மகள் மலர் விழினா தடப்பா.
ஏய் மூடுவாயே! மீண்டும் மீண்டும் உன்னுடைய மகள்தான் மகள்தான் என்று பலமுறை உரைக்கின்றார்.
யோ மாப்பிள,
என்னடி ஆணவ விடுத்தவனே, உண்மையை சொல்லி பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் நான் தான் உன்னுடைய மகள் என்று கேட்கின்றாய். உனக்கு எவ்வளவு பொன்பொருள் வேண்டும் சொல்லு, வாரி கொடுக்கிறேன்.
அப்பா, ஐயோ ஆண்டவா இறைவா,
சரி
என் மகள் எங்கே?
பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு வந்தான் அப்பா.
சரி, என் மகள் என்றார்.
அப்பா, உன் மகள் மலர் விழினா தடப்பா.
அப்படியே என்னுடைய மகளாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இதோ இருக்கின்றது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளிலே கொடிய நோய். இந்த குஷ்டம் எப்படி வந்தது?
ஐயோ
எப்படி வந்து
அப்பா, இந்த பாவிடத்தில் எதை வேணாலும் கேளுங்கள் தந்தையே. உனக்கு எப்படி இப்பேற்பட்ட நோய் வந்தது என்னிடத்துல கேட்காதீங்கப்பா, என்னால சொல்ல முடியாது அப்பா.
கேட்கக்கூடாதா? சொல்ல முடியாதா?
ஐயோ அப்பா,
ஏய், அடி ஆரம்பமா
மலரை உன்னை பார்த்துக்கிற மலரை உன்னை வணக்க வாழ்த்துங்க.
அப்பா, என் வாழ்க்கை இப்படி சீரழிந்து போய்விட்டது அப்பா.
எப்படி வந்து சொல்லு.
அப்பா, ஏனப்பா பாதகம் தானப்பா. ஐயோ
யாருக்கு யாரப்பா?
யாருக்கு யாரு அப்பா?
ஏனப்பா இந்த பாதகம் தானப்பா?
ஏனப்பா பாதகம் தானப்பா, நான் உனது மகள் அல்லவா, நீ எனது தந்தை அல்லவா? ஏனப்பா பாதகம் தானப்பா.
யாருக்கு யாரு அப்பா? யாரு அப்பா? ஓடு ஓடு பையன்.
தானாடாமல் இருந்தாலும் தந்தையாடும் என்பார் பொய்தானா?
தானாடாமல் இருந்தாலும் தன் தசையாடு என்பார் பொய்தானா?
தானாடாமல் இருந்தாலும் தந்தையாடும் என்பார் பொய்தானா? ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேனே
ஆசையாக நான் பிறந்தேனே, அன்றே என்னை மறந்தாயோ?
ஏனப்பா பாதகம் தானப்பா?
எனக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
நிலவுக்கு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேன்
ஆசையாக நான் பிறந்தேனே, அன்றே என்னை மறந்தாயோ?
ஏனப்பா பாதகம் தானப்பா?
பார்க்கவே அருவருப்பாக இருக்கின்றாய். நான் தான் மகள், நான் தான் மகள் என்று இருக்கின்றாய். அப்படியே நான் என்னுடைய மகனாக ஏற்றுக்கொள்ளாலும் இந்த நோய் எப்படி கேட்கிறேன்? உண்மை சொல்ல முடிய முடியாதா?
சொல்ல முடியாதுப்பா, முடியாது.
முடியாதுல்ல? ஏய் மாப்பிள்ளை வாங்க. இவன் யார் என்றே தெரியவில்லை.
இவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அழைத்து துரத்து.
புறப்படுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஐயோ அத்தா,
அத்தாய் அத்தான் என்று மறுமுறை சொல்லாதே. ஆமா, என் மனைவி எங்கே ஒளித்து வைத்திருக்கின்றாய்? உனக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, என்ன வேண்டும்? என் மனைவி எங்கே இருக்கின்றாள் என்று சொல்லிவிடு.
ஐயோ அத்தா, நீங்களே இப்படி மரமாறி பேசுவது முறையாகுமா?
சொல்ல முடியுமா முடியாதா?
ஐயா பேசாத.
அத்தா, நீங்கள் தொட்டு தாலி கட்டினீர்களே, உங்களுடைய மனைவி மலர்விழி நான் தான் அத்தான். அத்தான், உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன?
ஏய், சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா? என் மனைவி எங்கடி? எங்கடி என்னுடைய மனைவி? சொல்லடி
உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன? என் கீதம் உந்தன் காதில் விழுமா? விமானம் உந்தன் பக்கம் வருமா? கங்கை எந்தன் வாசல் வருமா? இல்லை காணல் நீரில் ஓடம் செல்லுமா?
சொல்லடி, சொல்லடி, யார் நீ? சொல்லடி, சொல்லடி,
ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அழைத்ததென்ன?
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததும் தொலைவாகினாய்.
சொல்லடி, யாரு நீ? யாரு சொல்லு, சொல்லு.
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததும் தொலைவாகினாய். மறைத்தரையில் குமிழாகினாய், விரல் நீட்டினேன் உடல் போட்டாய். என் தூரத்தில் விட்டேனே கை ஓரத்தில் வருவாயா? என்னை ஒரு முறை தொடுவாயா? உயிரே
உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அடித்ததென்ன?
காற்றெங்கிலும் முழுக்கி தலை கண்ணீரிலே ஆராதனை.
யார் என்று சொல்ல முடியுமா முடியாதா?
ஐயோ,
ஆடு
காற்றையிலோ உன் கீர்த்தனை, கண்ணிலே ஆராதனை, என் தொண்டையில் உன் வாசனை, என் ஜீவனில் உன் வேதனை. நான் வேறெங்கும் அழுவதில்லை, நான் வேறெங்கும் தொழுவதில்லை. என்னை ஒரு முறை தொடுவாயா உயிரே.
உயிரே உயிரே அடித்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அடைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அடித்ததென்ன?
அத்தான், சத்தியமாக சொல்கின்றேன், நீங்கள் தொட்டு தாலி கட்டினீர்களே, உங்களுடைய மனைவி வளம் இது நான் தான் அத்தா, உன் மனைவி வளம் இது நான் தான்.
அடைத்து போத தூரத்தில் அறிவற்றவளே, நீதான் என்னுடைய மனைவி என்று சொன்னால் இதை நம்ப வேண்டுமா? ஆமாம், நீதான் என்னுடைய மனைவி என்று சொல்கின்றாயே. கடைசியாக கேட்கின்றேன், இந்த நிலைமை வர காரணம் என்ன சொல்ல முடியுமா முடியாதா?
ஐயோ அத்தான், என்னிடத்தில் என்ன வேணாலும் கேளுங்கள், எனக்கு எப்படி இப்பேற்பட்ட நிலைமை வந்தது என்று என்னிடத்துல கேட்காதீங்க, என்னால சொல்ல முடியாது சுவாமி, என்னால சொல்ல முடியாது.
அப்படியானால் சொல்ல முடியாது. அடி நாசக்காரி, அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை, புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை இனிமேல் நீ எத்தனை முறை உரைத்தாலும் சொல்லவே மாட்டாய். ஆனால் என்னுடைய மனைவி நீயே கிடையாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டே போய்விடு. ஏதோ இதை வைத்துக் கொண்டு இந்த நாட்டை விட்டு ஓடி ஓடி நாட்டை ஓடி நாட்டை விட்டு.
ஆண்டவா, எனது வாழ்க்கை எப்படிதான் நடந்து போக வேண்டும் ஆண்டவா? நான் விளையாடிய விளையாட்டை எனக்கு விளையாக வந்து முடிந்து விட்டது. முன்பொரு சமயத்தில் உங்களுடைய கரத்தில் நான் திரு ஓட்டை கொடுத்தேன். என்றாவது நேரத்தில் உன்னுடைய கரத்தில் இந்த திரு ஓடு வந்து என்று சேருவிட்டு உரைத்தீர்களே அத்தா. நீங்க உரைத்தது போல என்னுடைய கரத்தில் திருவோடு வந்து சேர்ந்து விட்டது. இந்த பாவியோட வாழ்க்கை எப்படிதான் நடந்து போக வேண்டும் ஆண்டவா? அம்மா தாயே கருமாரி அம்மா, எனது வாழ்க்கை எப்படிதான் சீரழிந்து போக வேண்டும் அம்மா? ஒரு நாட்டு இளவரசி என்ற ஆணவம் கர்வம் என்னுடைய கண்ணை மறைத்து இப்பேற்பட்ட துன்பத்திற்கு நான் ஆளாகி விட்டேனே ஆண்டவா. அம்மா காவிரி தாயே, காவிரி தாயே, காதலர் விளையாட பூவிரி தாயே, காதலர் விளையாட பூவிரி தாயே. அம்மா
காவிரி தாயி காவிரி தாயி காதலன் விளையாட பூவிரி தாயே, காதலன் விளையாட பூவிரி தாய்.
காவிரி தாயே, காவிரி தாயே, காதல விளையாட பூவிரி தாயே, காதல விளையாட பூவிரி தாயே. ஆவில் கலந்தவரை ஏன் பிரித்தாயோ, ஆவில் கலந்தவரை ஏன் பிரித்தாயோ, அழகினிலே மயங்கி ஆடவிட்டாய், அழகினிலே மயங்கி ஆடவிட்டாயோ.
காவிரி தாயி காவிரி தாயி காதலன் விளையாட பூவிரி தாயி, காதலன் விளையாட பூவிரி தாயே.
கரைக்குழந்தோடுகிறார் மனமுருகா,
அம்மா ஆ
கரைக்குழந்தோடுகிறார் மனமுருகா, அங்கமெல்லாம் பதறி கதறுகின்றேன்,
அங்கமெல்லாம் தளர்ந்து கதறுகிறேனே.
அங்கமெல்லாம் பதறி கதறுகின்றேனே. அன்பரை தந்து என்னை அம்மா, அன்பரை தந்து என்னை வாழ வைப்பாய்.
காவிரி தாயி காவிரி தாயி காதல விளையாட பூவிரி தாயி, காதல விளையாட பூவிரி தாய்.
கல்வர்கள் கண்ணமிட்டால் உன்னிடம் சொல்வேன், காப்பவர் கண்ணமிட்டால் யாரிடம் சொல்வேன்?
கல்வர்கள் கண்ணமிட்டால் உன்னிடம் சொல்வேன், காப்பவர்கள் கண்ணமிட்டால் யாரிடம் சொல்வேன்.
கல்வர்கள் கண்ணமிட்டால் உன்னிடம் சொல்வேன், காப்பவர் கண்ணமிட்டால் யாரிடம் சொல்வேன்? அங்கமெல்லாம் பதறி கதறுகின்றேனே,
அங்கமெல்லாம் பதறி கதறுகிறேனே.
அங்கமெல்லாம் பதறி கதறுகின்றேனே. அன்பரை தந்து என்னை அம்மா அன்பரை தந்து என்னை வாழ வைப்பாயே.
காவிரி தாயி காவிரி தாயி காதன விளையாட பூவிரி தாயி, காதன விளையாட பூவிரி தாய்.
ஆண்டவா இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் நடந்து போக வேண்டுமா? தொட்டு தாலி கட்டின கணவருக்கே என்னுடைய அடையாளம் தெரியாமல் இப்படி என்னுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக சீரழிந்து விட்டது. இறைவா, இந்த பாவி நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும்? உயிர் வாழக்கூடாது. ஆண்டவா இறைவா.
டேய், டேய், டேய்.
சமாம்.
என் தம்பியும் காவலராம்
திக்கு மேல சென்றான பல நாடுகள் சுற்றி வர்ற இதுவரை சென்ற என் தம்பி காணவில்லையே.
சரி, எதிர்பார்க்க
வரட்டும்.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா,
புத்தி கெட்டதடா கை விட்டதடா.
ஆரவார பேய்கள் எல்லாம் ஆட்டி. ஆ, அந்த அன்பு தெய்வத்தின் மகனாயிவன்
வணங்க.
கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
என்ன பேசுவாங்க?
நடக்கிற படுகொலை போகிறேன்.
என்ன காலை கட்டி பேசிடுவாங்க.
எந்திரா.
ஐயா, உங்க தம்பி.
அம்மா, தம்பியை பார்க்க வேண்டாம்.
ஆ, இருப்பா
எங்கடா ஜெயவரன்?
ஜெயவரா
இருப்பா இருப்பா இருப்பா. தம்பி இதுக்கப்புறம் கனவுல தம்பா வருவான்.
எங்கடா என் தம்பி?
ஏய்,
என் தம்பி பார்க்க வேண்டும்.
உட்காருங்க.
அவனுக்கு திருமணம் நடத்தி வைக்க போகிறேனா?
திருமணம் தானே?
ஆமாண்டா.
ஐயோ, மேல ஒருத்தர் பண்ணுவாங்க கல்யாணம்.
வர சொல்ல தம்பி, வர சொல்ல தம்பி. டேய், எங்கடா தம்பி?
இரு இரு, ஏன் என்ன கேட்காத வந்துக்கிறவன செத்துட்டவனை கேளு.
டேய், யார்?
இந்த சின்ன தம்பி செத்துட்டான்.
ஓ, சின்ன தம்பி,
ஓடியாந்த நான் ஆரம்பத்துல சின்ன தம்பி. நான் எங்க போய் வரேன்?
நீ எங்க போயிடா?
ஆவுக்கு போய் வரேன்.
டேய்,
சாவுக்கு போயிரியா? என்னடா சொல்ற?
எங்க ஆயா வயசுக்கு வரத்த பார்த்துட்டு எங்க அம்மா செத்துட்டாங்க.
ஒரே குழப்பறானா? டேய், ஒண்ணு புரியல எனக்கு.
புரியலையா?
என்ன குழப்பற?
உட்காருங்க. உன் தம்பி எங்கன்னு கேக்குற.
ஐயா, நானு உங்க தம்பி போனோமா?
ம் ம் டேய் போனோமாவா? போனோமா?
அதான் நானு உங்க தம்பி போனோமா?
ம் ம் டேய் போனோமா?
சரியா சொல்றா.
சொல்றேன்.
வாங்க சொல்ல சொல்ல.
சொல்ல சொல்ல.
சொல்.
தம்பி செத்ததை சொன்னா உயிரை வைப்பான்ற, நம்ம உயிரை எடுத்துடுவான். சொல்லாம இருந்தாலும் போன நாய் தூக்க முடியாது.
நீ சொல்லு, நான் உனக்கு நான் தெய்வமா இருக்கிறேன் சாட்சி.
என்ன மனவு? என்ன மனவுறாங்க?
ஐயா, பெண்களை கண்டால் கண்களாக மதிக்க வேண்டும்.
கையெடுத்து வணங்க வேண்டும் என்று சொன்னேன் என் தம்பியிடம்.
யாரிடத்தில் உரைத்தாய்?
என் தம்பி ஜெயவீரன் ஜெயவீரன்
ஜெயவீரனிடத்திலே உரைத்தாய்.
ஆமாண்டா.
திக்கு விஜயம் புறப்பட்ட உங்கள் தம்பி அவனி ஐம்பத்தாறு தேசங்கள் சுத்தியம் பார்த்தார், கண்டபரியை பார்த்தார், கோடாரியை பார்த்தார்,
ம் சுத்தி பார்த்து விட்டானா? நாட்டை சுத்தி பார்த்தானா?
சுத்தி சுத்தி பார்த்தார்.
சொல்றா.
சொல்போ.
நஞ்சையும் புஞ்சையும் பூத்து குலுங்கும் நாடு அயோத்தியாபுரி நாடு.
ம் ஆ
அந்த அயோத்தியாபுரி நாட்டு இளவரசி.
அல்ல மாமன்னர்கள் வாழ்ந்த நாடாச்சே.
உண்மை ஐயா.
ஆமாண்டா.
அந்த நாட்டுக்கு சென்ற உடனே உன் தம்பிக்கு தண்ணீர் தாகம் எடுத்து விட்டது.
ம் ஐயோ தண்ணி கொடுக்கத்தானடா.
தண்ணீர் எடுத்து வருவதற்காக நான் சென்று விட்டேன்.
நீ சென்று விட்டாய்.
மீதி எல்லாம் சின்ன தம்பி பார்த்து கொண்டிருந்தான்.
ம் சின்னது வர சொல்ல அவன,
டேய் வாடா எப்பா வாடா, ஐயா கூப்பிடாரு பாரு, வா வாப்பா, கடிக்கணும் வாப்பா.
வர சொல்ல அவன.
உடம்பு என்னமா காப்பாத்துறான் மாமா,
டேய், தண்ணீர் தாகம் எடுக்கிறது இவன் சென்று விட்டான்.
பேச வைப்பாரு.
அருகாமையில் தானே இருந்தாயே, அவன் போயிட்டான் தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்ப கண்ணு தெரியலையா? கண்ணு தெரியலையா?
எங்க எழி எழுக்கிறத பார்த்தா நம்ம தலைமையிலே வந்து வேணும். அவன் சொல்லி உதவாங்கவான்னு பார்த்தா என் தாத்தா இறக்குறான். ஐயா, தண்ணி குடிப்பதற்காக சென்ற உங்கள் தம்பி திரும்பி வந்தார்.
தம்பி
அழகிலே சிறந்தவள் அந்நாட்டு இளவரசி மலர்விழி.
சொற்பொழிவு நடக்கிறீங்க.
மலர்விழி ஐயா,
மலர்விழி மலர்விழி அருமையான பெயராச்சே.
மலர்விழி மீது ஆசை கொண்டார் உனது தம்பி.
இந்த பெண் மீது ஆசைப்பட்டானா?
ஆமாங்க.
என்ன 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 என்ன?
தேங்காய் அண்ணன் மல்லாட்டண்ண வேப்ப
என்ன வைக்கிறீங்க? நானு பிறகு என்ன ஆனது?
ஐயா, மலர் விழி மீது ஆசைப்பட்ட உங்கள் தம்பி கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கேட்டார்.
அந்த பெண்ணிடமா?
ஆமா.
டேய், பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். பெண்களை கண்டால்
கையெடுத்து வணக்கம் சொன்ன.
கையெடுத்து கும்பிட்டாருங்க. காலில் விழுந்து கும்பிட்டாரு. வாடி என் ஆசையை தேடுறேன்னு கையெடுத்து கும்பிட்டார்.
ஆசை தீர்க்க வேண்டும் என்றா?
ஆசையை வரக்கூடாது.
கத்தியை தீர்த்தவில்லை.
நான் பார்க்கும் பெண்ணை தான் அவனுக்கு
நான் திருமணம் செய்து வைக்க போகிறேன்.
விதி யாரை விட்டது ஐயா? உன் தம்பியை ஏமா வா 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 வான்னு கூப்பிட்டுங்கிறான்.
ஏமா அழைக்கிறானா? பிறகு என்ன ஆனது?
ஐயா, ஆ அந்த மலர் விழியை கற்பழிக்கலாம் என்று நினைக்கின்ற பொழுது ஓடி வந்தான் நாணமணி.
நினைக்கின்ற பொழுது ஆ
ஞானமணி.
அந்த நாணமணிக்கும் உன் தம்பிக்கும் சண்டை நடந்தது. அந்த சண்டையிலே மண்ணாக பறந்தது.
அவன் தான்டா நல்ல மனுஷன், வந்து காப்பாத்தி
பிடி பிடி மண்ணானது என் கண்ணிலே விழுந்து விட்டது.
தான் வர்றான்.
நான் கண்ணை மூடிவிட்டேன்.
மூடி விட்டாய்.
பிறகு அந்த உமைதான் பார்த்தார்.
டேய் வடங்க பாப்பா.
பிறகு என்னானது?
பா
பிறகு என்ன ஆனது?
பாபா
டேய், கண்ணில் மண்ணு விரிச்சு அவனுக்கு. அதுக்கு மீதான இருந்தா
பா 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 பாபா பா ஆ பா பா
என்னடா ஒரு கண்ணில் தான் விதிச்ச மண்ணு. ஆனா உனக்கு ஓ மண்ணை நீ ஊதிட்ட.
பா ஆ பா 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 அபா பாபா ஆ
ஆட்டா பாடுறா, மண்ணை ஊதிட்டானா அவன்? நீ ஊதிட்ட.
இந்த பேப்பா கதை சொல்லியே உடம்பு எவ்வளவு நாள் காப்பாத்துறேன்னு பாக்குறேன் நான்.
பாபா
வாடா.
மண்ணை ஊதிட்டான் நம்ம உட்கார்ந்து இருந்து.
பிறகு என்னது?
கண்ணு மண்ணு ஊதுனா கண்ணு ஊதுற பே பே பேன்னு.
பிறகு என்னது?
ஐயா, அந்த நாணமணிக்கும்
ம்
ம் ம்
உன் தம்பிக்கும் சரியான போர் ஏற்பட்டது, சண்டை ஏற்பட்டது.
ஆ டேய்,
தானவ குலத்திலே பிறந்தவன் உன் தம்பி. தேவி கருமாரியின் பக்தனாம் அந்த நாணமணி.
என்ன கருமாரி பக்தனா? அந்த அம்மன் பக்தனா?
அந்த அந்த அம்மன் பக்தன் உன் தம்பியை கொன்று குவித்து விட்டான்.
ஐயோ,
ஏன் சிரிக்கிற
நானா சிரிக்கிறேன்? நானா சிரிக்கிறேன்? வாடாங்க, பார்த்து கொண்டு சும்மா இருந்தா ஏன் அந்த ஞானமே அடித்து உதைத்து துரத்த விடுறா நீ?
ஐயா? துணியெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க. உன் தம்பிக்கு முப்பது கும்பிடுறாங்க.
முப்பது கும்பலானா?
ஐயா, உடன் பிறந்த உன் தம்பி இறந்தது யாரா?
யாரோ
அந்த தேவி கருமாரி அருள் பெற்று.
அந்த அம்மன் பக்தன்.
ஆகையால் உனது தம்பி தானவ குலத்திலே பிறந்தவன் தவறு செய்திருந்தால் உன்னிடத்தில் வந்து சொல்லியிருக்க வேண்டும்.
ஆமாடா, என்னிடம் சொல்லிருக்க வேண்டாம் பாபா.
அவன் தண்டனை கொடுப்பதற்கு அவன் யார்?
அவன் யாரவன்?
ஆகையால் உன் தம்பியை கொன்றது யார்?
ஒரு அம்மன் பக்தன்.
ஒரு அம்மன் பக்தன், அந்த தேவி கருமாரியின் பக்தன்.
ஆமாடா,
இப்பொழுதே நீ அம்மன் பக்தனாக மாற.
மாற போகிறேன்.
ஆகையா போகிற அந்த தேவ கருமாரியை
இப்பொழுதே அழைக்க
ஐயா, தேவி கருமாரி பக்தனாக இருந்தால் ஞானமணி உனது தம்பியை
என்னடா?
விடக்கூடாது அவனை.
ஒன்று குவித்திருக்கிறார்.
ஆமாடா, அதே போல்
ஆகையால்
அந்த ஞானமணியை
கருமாரி அம்மன் பக்தராக மாறி
அவனை நான் கொல்ல போறேன். நானு
பக்தனாக இருந்தால் மட்டும் போதாது, தானவ குலத்திலே பிறந்தவன் முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது.
வேற என்ன
ஆகையால் அம்மன் இடத்திலே பல வரங்களை பெற வேண்டும்.
பெரிய பெரிய வரங்களை அத்தனை பெறப் போகிறேன் நான்.
எப்பொழுதே காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி,
மதிலே மீனாட்சி,
கேரள பகவதி
ஆ திருவேற்காடிலே
மைசூர்ல சாமுண்டீஸ்வரி.
கருமாரி.
தேவி கருமாரி. ஓ.
ஓ.